உலக அழகி ஐஸ்வர்யா ராய்க்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அறுவை சிகிச்சைக்காக அவர் காத்திருக்கிறார். உலக அழகி பட்டம் வென்ற ஐஸ்வர்யா ராய் தமிழில் இருவர், ஜீன்ஸ், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், ராவணன், எந்திரன், பொன்னியின் செல்வன் போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். சில தினங்களுக்கு முன்பு ஐஸ்வர்யா ராய் புகழ்பெற்ற எழுபத்தி ஏழாவது கேன்ஸ் திரைப்பட விழாவில் பங்கேற்க தனது மகள் ஆராத்யாவுடன் பிரான்ஸ் நகருக்கு புறப்பட்டு சென்றார். அப்பொழுது அவர் கையில் அடிபட்டு அதற்காக கட்டுப்போட்ட நிலையில் விமான நிலையத்தில் அவரை பார்த்தவர்கள் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளானார்கள். அவர் கையில் கட்டு போட்டிருந்த புகைப்படம் வலைத்தளத்தில் வைரலானதை பார்த்து ரசிகர்கள் பதறித்தான் போனார்கள். ஐஸ்வர்யா ராய்க்கு என்ன ஆச்சு என்று ஒவ்வொருவருக்கும் மனதில் பல கேள்விக்குறிகள் எழுந்தன. அவர் விரைவில் குணமாக வேண்டும் என்றும் பதிவுகளை போட்டு வந்தார்கள். ஐஸ்வர்யா ராய்க்கு விபத்தில் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு இருப்பதாக அப்பொழுது கூறப்பட்டது. கட்டுப்போட்ட கையுடனேயே வித்தியாசமான உடையில் கேன்ஸ் திரைப்பட விழாவில் ஐஸ்வர்யா ராய் பங்கேற்றார். ஐஸ்வர்யா ராய் பிரான்சில் இருந்து மும்பை திரும்பியுள்ள சூழ்நிலையில் அடுத்த சில தினங்களில் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்தில் கட்டுப்போட்ட கையில் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள ஐஸ்வர்யா ராய் விரும்பியிருக்கிறார். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிகிறது. விரைவில் ஐஸ்வர்யா ராய்க்கு அடிபட்ட கையில் அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது.